السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நான்கு மதிஹபுகளுடைய இமாம்களான இமாம் ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றியும் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றியும் பார்த்தோம். இன்று இன்ஷா அல்லாஹ் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி பார்ப்போம். இமாம் முகமது பின் இத்ரீஸ் சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தமது காலத்தின் ஒப்பற்ற மார்க்க அறிஞராகவும் நினைவாற்றலில் தன் நிகரற்றவராகவும் விளங்கினார்கள். நீதிக்காக பல துன்பங்களையும் சகித்தார்கள். இவர் ஹிஜ்ரி 150ஆம் ஆண்டு பிறந்தார். பிறப்பதற்கு சில நாட்களுக்கு முன் தந்தை காலமானார். தமது இரண்டாவது வயதில் தாயாருடன் புனித மக்கா சென்றார்கள். ஏழாவது வயதில் குர்ஆனை மனனம் செய்தார்கள். பிறகு மக்கத்து ஆலிம்களிடம் ஹதீஸ் கலையையும் சட்ட கல்வியையும் கற்கத் தொடங்கினார்கள். எந்த ஆலிமிடமாவது ஒரு ஹதீஸையோ மசாலாவையோ செவியுற்றால் அதை உடனே மனனம் செய்து கொள்வார்கள். பிறகு மதினாவிலிருந்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் சமூகம் வந்து 3 ஆண்டுகள் வரை பாடம் பயின்றார்கள். சிறுவயதிலேயே அனைத்து கல்விகளையும் கலைகளையும் கற்று இமாம் என்ற உயர் பதவியை பெற்றார்கள். சட்ட விதிமுறைகள் அர் ரிசாலா என்னும் நூலை இவர்கள்தாம் முதலில் எழுதினார்கள். பல்வேறு தலைப்புகளில் சுமார் 130 நூல்களையும் எழுதியுள்ளார்கள். ஈராக்கிலிருந்து புலம்பெயர்ந்து மிஸ்ர் வந்தபோது ஷாம், ஏமன், ஈராக் மற்றும் பிற பகுதியிலிருந்து ஆலிம்கள் திரளாக வந்து இவர்களிடம் பயனடைந்தார்கள். சுலைமான் பின் ரபியூ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வீட்டு வாசலில் 900 வாகனங்கள் நிற்பதை எண்ணி பார்த்தேன். இவை யாவும் இமாமிடம் பாடம் பயில வந்தவர்களில் வாகனங்களாகும். இமாம் தமது 54வது வயதில் ரஜப் மாதம் 30ஆம் நாள் ஹிஜ்ரி 204ஆம் ஆண்டு மக்ரிப் தொழுத பின் வஃபாத்தானார்கள். வெள்ளிக்கிழமை அசர் தொழுகைக்கு பின் மிஸ்ரில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். பாருங்க, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க எவ்வளோ பெரிய ஒரு தியாகியாக இருந்திருக்கான்னு பாருங்க. அதாவது அந்த காலத்தில் இப்படி நடைபெறும். ஏன்னா நப்சாசன் காலகட்டத்திலேயே இன்னும் அடுத்து உமருல்லா ஹலீஃபா இருக்கும்போதே இஸ்லாம் பயங்கரமாக உலகம் முழுக்க பரவிடுச்சு.
குறிப்பாக அலி ரலியல்லாஹுக்கு அப்புறம் அவங்க வந்த ஹலீஃபாக்குடைய ஆட்சி காலத்தில் 3ல் ஒரு பகுதி உலகம் முழுக்க போயிடுச்சு. ஆனால் இந்த நேரத்தில் அந்த ஹலீஃபாக்களுக்கு ஒரு கர்வம், அதாவது ஹலீஃபான்னு சொல்ல முடியாது, அடுத்தடுத்து மன்னர் மாதிரி மாறிடுச்சு அந்த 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 அதிகாரங்கள்லாம். அப்போ அவங்களுக்கு எல்லாம் மரியாதைகள் கண்ணியங்கள் நமக்கே கிடைக்கப்படணும் என்பது இயற்கையாக அவங்களாம் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட ஆட்சி இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம். ஆனால் இது மாதிரி கல்வி கற்ற பெரும் பெரும் மார்க்கறிஞர்கள்ட்ட மக்கள் கூடி கூடி படிக்கிறதையும் அவங்கள்ட்ட போய் சொல்கிறத கேட்குறதையும் அவங்கள நாடி தேடி போகிறதையும் சில நேரங்களில் அந்த ஹலீஃபாக்கள் அந்த பொறுப்பில் உள்ளவங்களே பார்த்து பொறாமப்பட்டிருக்காங்க. என்னடா இது, நமக்கெல்லாம் விட சாதாரண ஒரு நபர் கல்வி கற்றவர் தான், இவருக்கு இவ்வளோ பெரிய கூட்டமா என்பதான். அப்படியெல்லாம் பல சம்பவங்கள் நடந்திருக்கு. எனவே கல்வியை கொண்டு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை வச்சுருக்கான். எனவே நம்ம பிள்ளைங்களுக்கு கல்வியை பிரதானமாக சொல்லி கற்றுக் கொடுத்துடணும், ரெண்டு கல்வியுமே. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். நபி அவர்கள் தண்ணீர் தெளித்ததின் பரக்கத். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்து கொண்டிருக்கும் போது அண்ணலாரின் மனைவியரில் ஒருவர் முந்தைய கணவருக்கு பிறகு ஜைனப் பின் அபு சலமார் அலி அல்லா அவர்கள் அண்ணலாரின் வீட்டுக்கு வந்தார். குளித்துவிட்டு வெளியில் வந்த அண்ணலார் மீதம் இந்த தண்ணீரில் சில துளிகளை செல்லமாக ஜெயித் பின் முகத்தில் தெளித்தார்கள். இதன் பரக்கத்தினால் ஜெயித் பின் அலி அல்லா அவர்களின் முகம் முதுமையிலும் இளமையுடன் வனப்புடனும் இருந்தது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஹலாலான தொழில். அல்லாஹ்வுக்கான கடமைகளுக்கு அடுத்தபடியாக ஹலாலான முறையில் சம்பாதிப்பதும் ஃபர்லாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹலாலாக சம்பாதிப்பது வணக்கத்தில் கட்டுப்பட்டு தான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. திக்குவாய் குணமாக. மனம் ஒளிவாகவும் நாவன்மை ஏற்படவும் திக்குவாய் குணமாகவும் இந்த துவாவை உதவும். ரப்பிஷ் ரஹ்லி சதுரி வயசிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா அல்லாஹ், என் நெஞ்சத்தை விரிவாக்கி தருவாயாக, என் காரியத்தை எளிதாக்கி வைப்பாயாக, என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக என் நாவில் உள்ள முடிச்சை அவிழ்ப்பாயாக. சூரா தாஹால வரக்கூடிய துவா. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஹஜ்ஜு பாவங்களை அளிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹாஜியின் ஒட்டகம் தரையில் கால்களை வைத்தவுடன் அதற்கு பகரமாக அல்லாஹ் தாலா அவரின் ஒரு பாவத்தை மன்னித்து ஒரு நன்மையை எழுதி சுவனத்தில் ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறான். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. காஃபிர்கள் அழிவார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், நிச்சயமாக எவர் நிராகரித்து பிறரை அல்லாஹ்வின் பாதையிலிருந்தும் தடுத்தும் நேர்வழி தங்களுக்கு தெளிவான பிறகும் நம் தூதரை எதிர்த்து கொண்டு இருக்கின்றனரோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு எவ்வித தீங்கும் செய்துவிட முடியாது. அன்றியும் அவருடைய செயல்களை அவன் அல்லாஹ் அழித்து விடுவான் என சூரா முஹம்மதிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. காஃபிர்களின் செல்வத்தை கண்டு வியக்காதீர்கள்.
காஃபிர்களின் செல்வத்தை கண்டு வியக்காதீர்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், காஃபிர்களான அவருடைய செல்வங்களும் அவருடைய மக்களும் உம்மை வியப்பில் ஆழ்த்த வேண்டாம். அல்லாஹ் அவற்றை கொண்டு இவ்வுலக வாழ்க்கையிலேயே அவர்களை வேதனை செய்யவும் அவர்கள் நிராகரிப்பவர்களாக இருக்கிற நிலையில் அவருடைய உயிர்களை பிரிவதையும் நாடுகின்றான். கருத்துரை: காஃபிர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள மிகுதியான செல்வத்தை மக்களை கண்டு வியப்படையக்கூடாது. இவற்றை கொண்டே இவர்களின் நிராகரிப்பின் காரணத்தால் இவர்களை வேதனை செய்திட அல்லாஹ் நாடுகிறான். சூரா தௌபா. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சொர்க்கத்தில் மிக சிறந்த இடம் அல்லாஹ் தாலாவிடம் நீங்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸையே வேண்டுங்கள். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ்ட்ட நீங்கள் என்ன செய்யுங்க, சொர்க்கத்தை கேட்டீங்கன்னா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸையே கேளுங்க. ஏன்? அது சுவனங்களில் மிக உயர்ந்ததாகும். அதற்கு மேல்தான் அல்லாஹ்வின் அர்ஷ் இருக்கிறது. அங்கிருந்துதான் பிற சுவனங்களுக்கு ஆறுகள் கிளம்புகின்றன என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். இருதய சிகிச்சைக்கு பேரிக்காய். தல்ஹார் அலி அல்லாஹ் அன்ஹு தெரிவித்ததாவது, நான் அன்னலாரின் திருச்சமூகம் சென்றிருந்தேன். அப்போது அன்னலாரின் திருக்கரத்தில் ஒரு பேரிக்காய் இருந்தது. அதை என்னிடம் தந்து சாப்பிடுங்கள், இது இதயத்திற்கு அமைதியை தரும் என்று கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. ஒரு ஆண் மற்றொரு ஆணின், ஒரு பெண் மற்றொரு பெண்ணின் மர்ம உறுப்பை பார்க்க வேண்டாம். மேலும் இரண்டு ஆண்கள் அல்லது இரண்டு பெண்கள் ஒன்றாக ஒரே விரிப்பில் படுக்க வேண்டாம் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு சயீது குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உலகத்திலே இப்படிப்பட்ட நல்ல கருத்தை சொல்கிறது நம்ஷாஸ் அவங்கள்ட்ட வந்து வேறு யார்ட்டையுமே வராது. இவ்வளோ தூரம் எந்த ஆட்சியாளர் எந்த நாட்டு தலைவரும் மக்களை பற்றி கவலைப்பட்டு இருக்க போகிறார். நப்சாச கற்றுக் கொடுத்தது எல்லாமே மிக பேணுதல் மட்டும்தான். பாருங்க, மேலே ஒரு இடத்துல அல்லாஹ் கூறுவான் பாருங்க, நம்ம சில செல்வங்களை பார்த்து நீங்கள் ரொம்ப வியப்படையாதீங்க. ஏன்னா முஸ்லீம்களுக்கு நெருக்கடிங்க, ஒரு அநியாயம் பண்ணுறாங்கன்னா இத்தனை கார் வச்சுருக்கான், இத்தனை ஏக்கர் நிலம் வச்சுருக்கான். அல்லாஹ் சொல்கிறான், உலகத்திலேயே நபியே என்ன செய்வேன்னா அவன் எதையெல்லாம் சேர்த்து வச்சு ஆடம்பரம் காட்டுறானோ அதை வச்சே நான் அவனை நெருக்கிடுவேன், அதையே அவனுக்கு வேதனையாக திருப்பிடுவேன். நீங்கள் அதை பார்த்து நான் வியப்பே படாதீங்க என்பதாக அல்லாஹ் கூறுறான். அப்போ என்னது, செல்வத்தை கொண்டு சில காலம் நிம்மதியாக இருக்கலாம் நாம நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அதையே உனக்கு என்ன செஞ்சிருவேன், அதாவ சாட்டிடுவேன் நல்லா எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய செல்வங்கள் நமக்கு நிம்மதி அளிக்கக்கூடியதாகவும் நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் வாரிசுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய செல்வமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் இறைநேசலை போன்று வாழக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி, சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சில நாளைக்கு இமாம் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி பார்ப்போம்.